பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி நேராக ராதிகா கிட்ட போயிட்டு ஷாப்பிங் போகலாம் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எதுக்காக கோபி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்கிறாங்க. இங்கே பார், உனக்காக நான் கிஃப்ட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா, வா போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொன்னதும் இருக்கட்டும் வா பேபின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ராதிகா சொல்கிறாங்க, உங்ககிட்ட பணம் இருக்கா, நான் எடுத்துகிட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. இங்கே பார், நீ எது வேணும்னு ஆசைப்படுறியோ அது எல்லாமே நீ வாங்கிக்கோ, உனக்காக நான் வந்து சஜஷன் பண்ணுறேன்னு சொன்னதும் நிஜமாவா கோபி நம்பலாமான்றாங்க. என்ன பேபி இப்படி கேட்குற, உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா, உனக்காக நான் எதை நல்லா பண்ணுவேன்னு சொன்னதும் சரி நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, அந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் ஓகேவான்னு சொல்லிட்டு ராதிகாவும் கிளம்பி போகிறாங்க. அப்போ பயங்கர சந்தோஷத்துலையும் ஈகர்லையும் வந்து இருக்காங்க நம்ம கோபி. எப்படியும் ஒன்று இந்த பணத்தை வச்சு இந்த மாதம் ஓடிடலாம், அடுத்த மாதத்துக்குள்ளே நமக்கு ஏற்ற வேலையை நம்ம தேடிக்கணும்னு சொல்லிட்டு கோபி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி எங்கே இவ்வளோ நேரம் கிளம்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்டதும் உடனே ராதிகா என்னுடைய அண்ணா பையனுக்கு வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறோன்னதும் ஈஸ்வரி பயங்கர கோவப்படுறாங்க. இப்போ ஈஸ்வரி என்ன சொல்ல போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.